இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த புதிய மாதத்திற்குள் நடத்தி வந்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருந்து, அவருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவதாக. இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைவார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் புதுபலனை கொடுத்து செட்டைகளை அடித்து உயர எழும்பும்படியாக செய்வாராக. இந்த வேத பகுதி சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ என்று சொல்லி கர்த்தருக்கு காத்திருப்பதினால் உண்டாகிற ஆசீர்வாதத்தை குறித்து அது பேசுகிறது. பொதுவாக நாம் பல காரியங்களுக்கு காத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். சிலர் வேலை வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கக்கூடும். சிலர் நல்ல ஒரு இடத்திலே திருமணமாக வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கக்கூடும். விவசாயியானவன் விதைத்து விட்டு அறுவடையை பலனை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடும். ஏதோ ஒரு காரியத்திற்காக ஒவ்வொருவரும் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படக்கூடும். ஆனால் இந்த வேத பகுதி சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் என்று சொல்லி இந்த வேத பகுதி சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கும் போது நடைபெறுகிற ஆசீர்வாதத்தை குறித்து இதிலே நாம் பார்க்கக்கூடும். புதுபலன் அடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. சிலருக்கு காத்திருந்து காத்திருந்து சோர்வடைந்து விடுவார்கள். எவ்வளவு நேரம்தான் காத்திருக்கிறது? பேருந்து நிலையத்திற்கு சென்று அவர்கள் போக வேண்டிய அந்த பேருந்து வராவிட்டால் சோர்வடைவதை, எரிச்சல் அடைவதை, சலித்து கொள்வதை நாம் பார்க்க முடியும். இப்படி காத்திருப்பது என்பது ஒரு சோர்வடையக்கூடிய செயலாக இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்கு காத்திருப்பது அது வீணான சமயம் அல்ல. அந்த நேரத்திலே நாம் புதுபலனை அடைந்து கொள்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, இங்கே எப்படிப்பட்ட பலனை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது ஆண்டவர் கழுகுக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய ஆண்டவராகிய தேவன், பிதாவாகிய தேவன் தன்னை குறித்து அவர் சொல்லும் போது யாத்திராகமம் புஸ்தகத்திலே 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே அவர் சொன்னார், கழுகுகளினுடைய செட்டைகளின் மேல் உங்களை நான் சுமந்து கொண்டு வந்ததை போல உங்களை சுமந்து கொண்டு வந்தேன் என்று சொல்லி தன்னை அவர் கழுகுக்கு ஒப்பிட்டு சொன்னார். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் திரித்துவ தேவனாக இருக்கிறார். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்த ஆவியாகிய தேவன். பிதாவாகிய தேவன் ஒரு பெரிய தாய் கழுகுக்கு அவர் ஒப்பாக இருக்கிறார். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து தாய் கோழிக்கு ஒப்பாக இருக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய தேவன் ஒரு புறாவுக்கு ஒப்பாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்க்கும் வண்ணமாக நான் உங்களை எத்தனையோ தரம் கூட்டி சேர்க்க ஆசையாக இருந்தேன், ஆனால் உங்களுக்கோ என்னிடத்திலே வர மனதில்லாமல் போயிற்று என்று சொல்லி தன்னை ஒரு தாய் கோழிக்கு அவர் ஒப்பிட்டு சொன்னார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து சொல்லும் போது புறாவை போல ரூபம் கொண்டு அவர் மேல் இறங்கினார் என்று சொல்லி புறாவுக்கு ஒப்பிட்டு சொல்லி இருக்கிறது. பிதாவாகிய தேவன் தன்னை கழுகுக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார். அதே நேரத்திலே தன்னுடைய பிள்ளைகள், தன்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள், தன்னை விசுவாசிக்கிறவர்கள், தன்னை பின்பற்றுகிறவர்கள், தன்னுடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிறவர்களை குறித்து கழுகுக்கு ஒப்பிட்டு அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசித்து பார்க்கும்போது தேவன் தன்னை குறித்து அவர் பேசும்போது அவர் சொல்லுகிறார், இந்த பூமியை சிருஷ்டித்த தேவன், அனாதி தேவன், அவர் இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் அவர் சோர்ந்து போகிற தேவன் அல்ல, அவர் இளைப்படைகிற தேவன் அல்ல. நாம் யாரோ ஒருவருக்காக ஜெபிக்கும் போது அவர் மனமாற வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும், அவருடைய குடும்பத்திலே ஒரு ஆசீர்வாதம் வர வேண்டும், இப்படி பல காரியங்களுக்காக ஜெபிக்கும் போது அது நிறைவேறாத போது எத்தனை நாட்கள் ஜெபிப்பது, எத்தனை நாட்கள் காத்திருப்பது என்று சொல்லி ஒருவேளை சோர்ந்து போகக்கூடும். ஆனால் நம்முடைய ஆண்டவர் சோர்ந்து போகிற தேவன் அல்ல. சுவிசேஷ புஸ்தகத்திலே மார்க் எழுதின சுவிசேஷத்திலே நாம் வாசித்து பார்க்கும்போது ஒரு தலைவனுடைய மகள் மரண வியாதியாக இருக்கும்போது தன்னுடைய வீட்டிற்கு வரும்படி அவரை அழைத்து செல்கிறதை பார்க்கிறோம். வருகிற வழியிலே 12 வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ வருகிறார், அவளை சுகமாக்குகிறார் இயேசு கிறிஸ்து. பிற்பாடு அங்கே ஒரு தாமதம் ஏற்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்திலே அங்கே மார்க் 5ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே ஒரு மனிதன் வந்து அந்த தகப்பனிடத்தில் சொல்லுகிறான், இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உம்முடைய மகள் மரித்து போனால் இனி போதகரிடத்திலே பேசி அவரை வரவழைத்து அவரை வருத்தப்படுத்தி பிரயோஜனம் இல்லை என்பதை போல அந்த மனிதன் பேசுகிறான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ பயப்படாதே, தைரியமாயிரு, தைரியத்தை விட்டு விடாதே, விசுவாசத்தை விட்டு விடாதே, சோர்வுக்கு இடம் கொடுக்காதே என்று சொல்லி அவர் சொன்னார். அப்படியே அவர் சென்று அந்த குடும்பத்தில் அந்த மகளை உயிரோடு எழுப்பி கொடுத்ததை நாம் பார்க்க முடியும். நம்முடைய ஆண்டவராகிய தேவன் எந்த சூழ்நிலைகளிலும் அவர் சோர்ந்து போகிற தேவன் அல்ல. ஏனென்றால் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வேத பகுதியிலே நாம் வாசித்து பார்க்கும்போது கழுகுக்கு ஒப்பிட்டு நம்மை விசுவாசியை, தேவனுடைய பிள்ளைகளை ஒப்பிட்டு பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் கழுகை குறித்து நாம் கொஞ்சம் தியானித்தால் ஒரு விசுவாசி இல்லாவிட்டால் தேவனுடைய பிள்ளையினுடைய சுபாவங்கள், குணநலங்கள், அவனுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்கும், அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கழுகை குறித்து ஏராளமான காரியங்கள் சொல்லப்படுகிறது. கழுகு பறவைகளினுடைய அரசன் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. கழுகு மேன்மைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது, ஆளுகைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது, கம்பீரத்திற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது, சுதந்திரத்திற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. இப்படி கழுகை குறித்து அநேக காரியங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கழுகை குறித்து ஆராய்ந்தவர்கள் குறிப்பாக ஒரு 7-8 காரியங்களை அவர்கள் சொல்லுகிறார்கள். கழுகினுடைய சிறப்பு என்ன, விசேஷித்த குணங்கள் என்ன என்று சொல்லி ஆராய்ந்திருக்கிறார்கள். அதிலே 1 அல்லது 2 காரியங்களை மாத்திரம் நாம் பார்க்கலாம். கழுகினுடைய ஒரு சுபாவம் என்ன என்று சொன்னால், பறவைகளிலே எத்தனையோ பறவைகள் இருக்கிறது, பல பறவைகள் இனங்கள் இருக்கிறது, அவைகளெல்லாம் பறக்கக்கூடியதுதான். ஆனால் எல்லா பறவைகளை பார்க்கிலும் கழுகானது உயர பறக்கக்கூடியதாக இருக்கிறது, மேலே பறக்கக்கூடியதாக இருக்கிறது. மற்ற பறவைகளெல்லாம் கூட்டமாக பறந்து கொண்டு இருக்கும் போது கழுகானது தனியே அது மேலே பறக்கக்கூடியதாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்படியானால் ஒரு தேவ பிள்ளை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது சட்டைகளை அடித்து அது மேலே எழும்புமாம், உயரே எழும்புமாம். நாம் கீழே இருக்கும்படியாக படைக்கப்பட்டவர்கள் அல்ல. இன்றைக்கு ஒரு வேளை நம்முடைய நிலைமை தரையில இருக்கலாம், கீழான நிலைமையில இருக்கலாம். ஆனால் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது அவர் நம்மை செட்டைகளை அடித்து மேலே எழும்ப பண்ணுகிறவர்களாய் உயர பறக்க செய்கிறவராக இருக்கிறார். எந்த பறவையும் செல்லக்கூடாத உயரத்திற்கு நம்மை அவர் கொண்டு செல்லுகிற தேவனாக இருக்கிறார். கழுகு பறக்கிற அந்த உயரம் எவ்வளவு இருக்கும் என்று சொல்லி ஆராய்ந்து பார்த்தபோது சுமார் 10,000 அடியிலிருந்து 20,000 அடி உயரம் வரைக்கும் அது பறக்குமாம். வேற எந்த ஒரு பறவையும் அப்படிப்பட்ட உயரத்திற்கு பறப்பது சாத்தியமே இல்லை. இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா பகுதிகளிலேயும், வெறும் பணத்திலே மாத்திரமல்ல, செல்வத்திலே மாத்திரமல்ல, அவர் எல்லா காரியங்களிலேயும் மேன்மையாக வைக்கிற தேவனாக உயரத்தில் வைக்கிற தேவனாக, உன்னதத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு உன்னத அனுபவத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். பழைய CPM பாடல் ஒன்று இருக்கிறது. காலம் சென்ற சகோதரன் சாம் ஜெபத்துரை அவர்கள் பாடின ஒரு பாடல் இருக்கிறது. பலனுள்ள நகரமாம் இயேசுவண்டை பயமின்றி ஓடியே வந்திடு என்று சொல்லி அதிலே ஒரு பல்லவி வருகிறது. கழுகை போல் பறந்து நீ உன்னதத்தில் வாழ்கின்ற ஜீவியம் வாஞ்சித்து கொள், காத்திருந்திடுகையில் ஈந்திடுவார் பெருக்கமுள்ள பலன் மக்களுக்கு
கழுகு போல் பறந்து நீ உன்னதத்தில் வாழ்கின்ற ஜீவியம் வாஞ்சித்துக் கொள். காத்திருந்திடுகையில் ஈந்திடுவார் பெருக்கமுள்ள பெலன் மக்களுக்கு.
என்று ஒரு பழைய பாடல் இருக்கிறது. தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களுக்கு பெருக்கமுள்ள பலனை அவர் கொடுக்கிறார். கழுகை போல உன்னதத்திலே மேலே பறக்கிற அனுபவத்தை நாமும் வாஞ்சித்து பெற்றுக்கொள்வோமாக. இன்னொன்று, கழுகினுடைய சுபாவத்தை குறித்து நாம் பார்க்கும்போது எந்த பறவையினுடைய ஆயுசை பார்க்கிலும் கழுகினுடைய ஆயுசு அதிகமாக இருக்குமாம். ஒரு கழுகினுடைய ஆயுசு நாட்கள், ஆயுசு வருடம் சுமார் 40 வருடம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த 40 வருடம் வரும்போது அந்த கழுகுக்கு அது வயது முதிர்ந்து போய் அதனுடைய ரெக்கைகளெல்லாம் தடித்து போய் அதனுடைய சரீரமெல்லாம் ஒரு விதமான கொழுப்பால் நிறைந்து பறக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே காணப்படுமாம். இன்னும் அதனுடைய அந்த அழகு, இரையை பிடிப்பது, அந்த இரையை உண்பதற்கு அந்த அழகானது பயனற்றதாக மாறிவிடுமாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த கழுகானது தான் இறப்பதை விரும்புவதில்லை. அது நீடித்த நாட்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறது. என்ன செய்யுமாம்? ஒரு உயர்ந்த மலையிலே, யாரும் அறியாத ஒரு இடத்திலே, தனியாக ஒரு இடத்திலே சென்று அது தன்னுடைய அலகை பாறையின் மேல் மோதி மோதி அதை உடைத்து விடுமாம். இப்பொழுது அந்த கொஞ்ச நாட்கள் கழித்து அந்த கழுகுக்கு புதிய அலகு உருவாகிறது. அதற்கு பின்பதாக அது தன்னுடைய தடித்த இறகுகளை தானே அது என்ன செய்யுமாம்? ஒவ்வொன்றாக பீத்து எரிந்துவிடும். எரிந்துவிட்டு அது மொட்டையாக அது காத்திருக்குமாம். வேதம் சொல்லுகிறது, மீகாவினுடைய புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே கடைசி வசனத்திலே இருக்கிறது, கழுகை போல முழு மொட்டையாயிரு என்று சொல்லி அந்த வேத பகுதி சொல்லுகிறது. இப்படி மொட்டையாக இருக்கும்போது ஒரு சில நாட்களுக்கு பின்பதாக அதற்கு அந்த இறகுகள் எல்லாம் புதிதாக துளிர் விட்டு முளைக்க ஆரம்பிக்கிறது. இந்த ஏறக்குறைய ஒரு 150 நாட்கள், சுமார் 5 மாதங்கள் அது புதிதாக மாறுவதற்கு தேவைப்படுகிறதாம். இப்பொழுது அதனுடைய கொழுப்புகள் எல்லாம் கரைந்து இப்பொழுது நாம் அந்த கழுகை பார்த்தால் அது புதிதான ஒரு இளம் கழுகை போல அது காணப்படுமாம். புது பலத்தோடு கூட அது செட்டைகளை அடித்து உயர எழும்பும். மறுபடி அது ஒரு 30 வருடங்களுக்கு மேலாக உயிர் வாழுமாம். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் வாசித்து பார்க்கும்போது, கழுகுக்கு சமானமாய் உன்னுடைய வயது திரும்ப வாழ வயது போலாகிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும், என்னுடைய முற்பிதாக்கள் இத்தனை வயதிலே 60 வயதிலே மரித்து விட்டார்கள், 50 வயதிலே மரித்து விட்டார்கள், 70 வருடத்தை யாரும் தாண்டினதில்லை என்று சொல்லி பழைய ரிக்கார்டை ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ அவர்கள் திரும்ப பலனடைந்து இளமையாக காணப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் உயர பறக்கிற அனுபவத்தையும் நீடிய நாட்கள் வாழுகிற அந்த அனுபவத்தையும் தருவாராக. நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காக நன்றி. நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, யார் யாரெல்லாம் சோர்ந்து போய் பலவீனப்பட்டு போய் இருக்கிறார்களோ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் புது பலன் உண்டாவதாக. ஆண்டவரே, செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று சொன்னீர்களே ஆண்டவரே, சோர்ந்து போய் மூலையிலே முடங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே செட்டைகளை அடித்து உயர எழும்ப செய்வீராக. அதே விதமாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவரே, முதுமையிலே இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே இளமையை தந்து இன்னமும் ஆண்டவரே அநேக ஆண்டுகள் உமக்கென்று வாழ, உம்முடைய நாம மகிமைக்கென்று வாழ அந்த நீடித்த வாழ்வை தரும்படியாய் துதிகன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை உயர பறக்க செய்வாராக. ஆமென்.
கழுகு போல் பறந்து நீ உன்னதத்தில் வாழ்கின்ற ஜீவியம் வாஞ்சித்துக் கொள். காத்திருந்திடுகையில் ஈந்திடுவார் பெருக்கமுள்ள பெலன் மக்களுக்கு.